வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபத்தி ஒன்பதாம் திகதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை எதிர்வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பிரிவுக்கு உரித்தான துப்பாக்கியொன்று ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் ஒருவருக்கு வழங்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்ட நிலையில் எதிர்வரும் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் திட்டமிட்டு சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்படும் பௌத்த ஆலய கட்டுமானங்கள் ஒருபோதும் இலங்கையில் அமைதியை கொண்டு வராது என்றும் இலங்கையின் வளர்ச்சிக்கும் பங்களிக்காது என்றும் தெரிவித்துள்ள ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிஸ்டம் சேஞ்சை முன்வைத்து ஆட்சி பீடம் ஏறியுள்ள இடதுசாரி ஜனநாயகம் பேசும் இன்றைய அரசு அத்தகைய நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தி நாட்டின் நிலையான அபிவிருத்தியில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றின் முழு விவரம் பெறுமாறு. வடக்கு கிழக்கு மாகாணங்களின் திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், யாழ்ப்பாணம் போன்ற பிரதேசங்களில் சிங்கள பௌத்த மக்கள் வாழாத இடங்களில் அடாத்தாக பிடித்து பல காணிகளில் இராணுவத்தினரின் உதவியுடன் புத்தர் கோயில்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது இவற்றை தடுத்து நிறுத்தாமல் சட்டவிரோதமாக கட்டப்படும் புத்த விகாரைகளை இன்னமும் ஆதரித்து செயல்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணம் தையிட்டி தனியாருக்கு சொந்தமான காணிகளை பறிமுதல் செய்து தமிழ் மக்களின் எதிர்ப்பை மீறி சட்டவிரோதமான முறையில் ஒரு பௌத்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கின்றது. நயினாதீவில் இருக்கின்ற நாக விகாரையின் விகாரபதி இந்த காணிகள் விகாரைக்கு உரித்தானது அல்ல என்பதையும் அதில் கட்டப்பட்டிருக்கும் விகாரை சட்டவிரோதமானது என்பதையும் தமிழ் மக்கள் பௌத்தத்திற்கு எதிரானவர்கள் அல்ல என்பதையும் அவர்கள் தம்மிடம் அன்புடன் பழகுகின்றார்கள் என்பதையும் அழுத்த திருத்தமாக கூறியிருப்பதுடனும் ஐம்பத்தி மூன்று வருடங்களாக தாம் இந்த பிரதேசத்தில் வசித்து அந்த மக்களுடன் பழகி வருகின்றேன் என்ற அடிப்படையிலும் தையிட்டி நாக விகாரை கட்டுமானமானது சட்டவிரோதமானது என்றும் சிங்கள மக்களுக்கும் சிங்கள மொழி மூலம் அளித்துள்ள பேட்டியில் கூறியிருக்கின்றார். நிலைமை அவ்வாறு இருக்க சட்டவிரோதமான விடயங்களை ஏற்க மாட்டோம் என்று கூறுகின்ற இந்த அரசாங்கம் சட்ட ரீதியாக அந்த மக்களுக்கு சொந்தமான காணிகளை கொடுப்பதை விடுத்து தொடர்ந்தும் அந்த மக்களுடன் பேரம் பேசுவதும் வேறு இடத்தில் காணிகள் தருகின்றோம் என்று கூறுவதும் சட்ட விரோதத்திற்கு துணை போவதாகவே பொருள் கொள்ளப்படும். வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் பல இடங்களில் புராதன பௌத்த சின்னங்கள் இருக்கின்றன என்ற பெயரில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் காணிகள் பறிமுதல் செய்யப்பட்டு அங்கு புத்தர் கோயில்கள் நிறுவப்பட்டு வருகின்றன.
இது பௌத்த நாடு, நாங்கள் விரும்பிய எதையும் செய்யலாம் என்ற மனோபாவத்துடனேயே பெரும்பாலான புத்த பிக்குகளும் படையினரும் அவர்களுக்கு சாதகமான அரசியல்வாதிகளும் செயல்பட்டு வருவதானது நாட்டின் ஒற்றுமைக்கு குந்தகமானது என்பதை அவர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளாத அரசியல் சாசனத்தில் பௌத்தத்திற்கு முதன்மை ஸ்தானம் கொடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் ஆகியோர் மிக பெரும்பான்மையாக வாழ்கின்றனர். மிக சொற்பமான அளவில் சிங்கள பௌத்த மக்களும் வாழ்கின்றார்கள். ஆகவே அத்தகையதொரு பிரதேசத்தில் பௌத்தத்திற்கு முதலிடம் இருக்க வேண்டும் என்பது ஜனநாயக பூர்வமானது அல்ல, நியாயமானதும் அல்ல. வடக்கு கிழக்கில் தற்பொழுது கட்டப்பட்டு வரும் புத்தர் கோயில்களின் சுற்றாடல்கள் அனைத்துமே தமிழ் முஸ்லிம் மக்கள் வாழும் பிரதேசங்களாகும். இந்த பிரதேசங்களில் சிங்கள பௌத்த மக்கள் எவருமே கிடையாது. இவ்வாறான இடங்களில் புத்தர் கோயில்களை கட்டுவது என்பது புத்த பெருமானை அவமதிப்பது, பௌத்தத்திற்கு தீங்கு விளைவிக்கும் செயலுமாகும். உங்களது இந்த கட்டுமானங்கள் அனைத்தையும் நோக்குகின்ற போது வடக்கு கிழக்கில் சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை நிறுவுகின்ற உங்களது நோக்கம் எங்களுக்கு புரிகின்றது. ஒரு புறத்தில் சமத்துவம், சகோதரத்துவம், இனங்களுக்கிடையே ஐக்கியம் பற்றி பேசும் உங்கள் அரசாங்கம் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு துணை போவது என்பது நீங்கள் பேசுகின்ற விடயங்களை நீர்மூலமாக்குமே தவிர நாட்டில் ஐக்கியத்தை உருவாக்காது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் என்று குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசின் வீழ்ச்சி பயணம் ஆரம்பித்து விட்டது. எனவே மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட மாட்டாது. இவ்வாறு முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெல்லும் போது தேசிய மக்கள் சக்தி வலுவாக இருந்தது. அதனால் தான் உள்ளூராட்சி சபைகளின் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு எதிரணி உறுப்பினர்கள் ஆதரவு வழங்கினர். எனினும் இந்த அரசு ஓடாது, நிச்சயம் விழும் என எதிரணி உறுப்பினர்கள் நம்புகின்றனர். ஓராண்டு கடந்தும் உள்ளூராட்சி சபைகள் ஊடாக எவ்வித அபிவிருத்தி திட்டங்களும் முன்னெடுக்கப்படவில்லை. இதனால் தான் எதிரணி உறுப்பினர்கள் எதிர்த்து வாக்களித்திருக்கின்றன. மக்கள் மத்தியில் இந்த அரசு நம்பிக்கை இழந்து வருகின்றது. எனவே மாகாண சபை தேர்தலை இந்த அரசு நடத்தாது. ஏனெனில் ஒரு சபையை கூட வெல்ல முடியாத நிலையே இந்த அரசுக்கு உள்ளது என்றார் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன. வவுனியா சமணன்குளம் கல்லுமலை பிள்ளையார் ஆலய வளாகத்தில் விகாரை அமைக்கும் பணியில் தொல்பொருள் திணைக்களத்தினர் ஈடுபட்டு வருகின்றமை தொடர்பில் அந்த பகுதி தமிழ் மக்கள் கடும் விசனம் தெரிவித்துள்ளன. அண்மை காலமாக குறித்த பகுதியிலுள்ள பிள்ளையார் ஆலயத்தின் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள விடாது தடுத்து வந்த தொல்பொருள் திணைக்களம் சில ஆண்டுகளுக்கு முன் தொல்பொருள் பிரதேசம் என பெயர் பலகை இட்டிருந்ததோடு அங்கு உள்ள பிள்ளையார் ஆலயத்தில் பூசை வழிபாடுகளுக்கு மாத்திரமே அனுமதி வழங்கியிருந்தது. அங்கிருந்த பிள்ளையார் ஆலயத்தின் கட்டுமான பணிகளையும் இடைநிறுத்தி இருந்ததோடு எவ்வித புனர்வாழ்வு பணிகளையும் மேற்கொள்ள விடாது தடை செய்திருந்தது. எனினும் ஊர் மக்கள் கடும் பிரியத்தனத்தின் மூலம் கடந்த ஆட்சி காலத்தில் அமைச்சின் அனுமதியை பெற்று பிள்ளையார் ஆலயத்தின் கட்டுமான பணிகளை ஆரம்பித்தன.
இந்த நிலையை சாதகமாக பயன்படுத்திய தொல்பொருள் திணைக்களம் அங்கிருந்த எண்கோண மண்டபத்தை தாம் புனரமைத்தால் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்கள் என்பதை அறிந்து எண்கோண மண்டபத்தில் விகாரை அமைக்கும் பணியை மேற்கொண்டு வருகின்றது. இதேவேளை இந்த எண்கோண மண்டபம் இருந்த பகுதியில் இருந்து கடந்த காலத்தில் எண்கோண வடிவிலான சிவலிங்கம் ஒன்று மீட்கப்பட்டு எல்லப்ப மருதங்குளம் குளக்கட்டு பகுதியில் அது கோயில் கொண்டு எழுந்தருளி இருப்பதாகவும் வரலாற்று ஆய்வுகள் தெரிவித்து வரும் நிலையில் குறித்த மண்டபம் அமைந்திருந்த பகுதியிலேயே தற்பொழுது விகாரை அமைக்கும் பணியை தொல்பொருள் திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றது. இந்த எண்கோண வடிவிலான சிவலிங்கம் கிளிநொச்சி, குருந்தூர் மலை மற்றும் இந்தியாவின் கும்பகோணம் பகுதிகளிலும் ஆய்வுகளின் போது காணப்பட்டன என்றும் தொல்பொருளாளர்கள் தெரிவித்ததோடு அதே போன்றதான சிவலிங்கம் குறிப்பிட்ட சமணங்குளம் பகுதியில் காணப்பட்டது என்றும் அந்த எண்கோண வடிவிலான சிவலிங்கமே குறித்த எண்கோண மண்டபத்தில் வைத்து புராதன காலங்களில் வழிபட்டு இருக்கலாம் என்கின்ற வரலாறுகள் ஆய்வு செய்யப்பட வேண்டும் எனவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் குறித்த இடத்தில் விகாரை அமைக்கும் பணியை தொல்பொருள் திணைக்களத்தினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை குறித்த பகுதியில் முழுமையாக தமிழ் மக்களே வாழ்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்படுவதை தடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய அரசை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற மூன்று மீனவர்கள் எல்லை தாண்டியதாக கூறி இலங்கை கடற்படையினர் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்தனர். இதுகுறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்திலேயே இலங்கை அரசாங்கத்தால் தமிழக மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்படுவதை தடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு பிறகு பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முன்னாள் அமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆகியோர் அங்கம் வகித்து வந்தனர். இந்த நிலையில் மீண்டும் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அதிமுக பாஜக கூட்டணி அமைத்துள்ளது. இதனையடுத்து ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டி டி வி தினகரன் ஆகியோர் இருவரும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகினர். இந்த நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் பொங்கலுக்குள் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆகியோர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார்கள் என தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
தமிழ் மொழியால் ஈர்க்கப்பட்டு காசி நகரை சேர்ந்த மாணவர்களும் அதனை ஆர்வமாக கற்று வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். பிரதமராக பிரதமராக பதவியேற்றதன் முதல் அகில இந்திய வானொலியில் வாரந்தோறும் மன் கி பாத், அதாவது மனதின் குரல் நிகழ்ச்சியில் நரேந்திர மோடி பேசி வருகிறார். அதில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வரலாற்று சிறப்புகள், மொழிகளின் பெருமைகளை குறிப்பிட்டு பேசி வருகிறார். அந்த வகையில் நூற்றி இருபத்தோராவது வாரமாக மனதில் குரல் நிகழ்ச்சியில் உரையாடினார். அதில் தமிழ் மொழியின் சிறப்பு பற்றி பாராட்டி பேசியிருப்பதுடனும் காசியைச் சேர்ந்த மாணவர்களும் தமிழில் பேசுவதாக கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தி அவர்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதுவரை நேரமும் எங்களோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன் மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.